இன்றைக்கி நம்ம வயலுக்கு வேப்பெண்ணெய் கொடுக்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, வெள்ளைப்பூச்சி தாக்குதல் கொஞ்சம் லேசாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த இலையில அங்கங்கே வெள்ளையாக இருக்கும். அதே சமயத்தில் இப்படி தட்டி விட்டோம் அப்படின்னா வெள்ளை கலர் பூச்சி, இப்போ வெள்ளை நேரத்தில் ஒரு பூச்சி பறக்கும். அந்த பூச்சை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வேப்பெண்ணெய் ஸ்ப்ரே கொடுக்கலாம். வேப்பெண்ணெய் ஸ்ப்ரே கொடுத்தோம் அப்படின்னா ஒரு 15 லிட்டர் கேனுக்கு ஒரு 15 மில்லிலேருந்து 20 மில்லி வேப்பெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஷாம்பு அல்லது சீயக்காய் கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா பால் மாதிரி வந்துடும். அதை 15 லிட்டர் தண்ணியில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கேனில் ஒரு 200 மில்லி வேப்பெண்ணெய் எடுத்து அதில் ஒரு ரூபா ஷாம்பு ரெண்டை போட்டுட்டு அல்லது கொஞ்சம் சீயக்காவை போட்டு கலந்துட்டு இதை தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கும்போது இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி அது கூட சேர்த்து தண்ணியும் கலந்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தண்ணியோட ஊற்றி விட்டோம் அப்படின்னா அது தண்ணியோட கலந்து வயல் ஃபுல்லாக பரவிடும். தண்ணியோட கலந்து வயல் முழுசும் பரவிடும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னாலும் அந்த பூச்சி தாக்குதல் குறைஞ்சிரும். இது ஒரு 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 இதை இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை செஞ்சாலே போதும், வெள்ளை பூச்சி தாக்குதல் சுத்தமாக குறைஞ்சி போயிடும்.